தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் நாற்பத்தி மூன்று அறிவுடைமை குரல் எண் நாநூற்றி இருபத்தி ஆறு எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் எந்தெந்த விதிமுறைகளில் உலக வாழ்வு நடக்கிறதோ அந்தந்த வழிமுறைகளோடு பொந்தி வாழ்வதே இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் உலகத்தில் நிகழும் எல்லாமே ஒரு விதிமுறைகளோடு நடக்கின்றது அந்த விதிகளை ஆராய்ந்து அதனுடன் ஒன்றி வாழ்வதே சிறந்த அறிவின் செயலாகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்